வணக்கம் என் டாக்டர் நேரிடம் ஜிடாடி கன்சல்டன் எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல் காட்டாங்கலத்தூர் தைராய்ட் டிசார்டர்ன்றது பத்துல ஒரு பேருக்கு இருக்கிற டிசார்டர் இது ஃபீமேல்ஸ்ல நிறைய காமனா இருக்கும் பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் பி ஆர்க் ரேங்க் நம்பர் எயிட்டீன் இன் இண்டியா பை ஐஆர் அண்ட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும் ரொம்ப காமன் தைராய்ட் கிளான்ன்றது நெக்கல் டு நெக்கல் சுச்சுவேட்டட் ஆன ஒரு கிளாண்டு இது ஹார்மோன்ஸ் இருக்குது நம்மளோட ஃபுல் பாடி ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு கிளாண்டா இருக்கும் இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஹைப்போ தைராய்டிசமாக இருக்கலாம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசமாக இருக்கலாம் ஹைப்போ தைராய்டிசம்னா கம்மியாக நம்ம ஹார்மோன்ஸ் இருக்குது ஹைப்பர் தைராய்டிசம்னா ஜாஸ்தியாக ஹார்மோன்ஸ் இருக்குது ஹைப்போ தைராய்டிசம்க்கு வர சிம்டம்ஸ் என்னென்னா இருக்கும் அப்படின்னா வெயிட் கெயின் ஃபேஸ் அண்ட் லத்தர் இருக்கலாம் அதுவே ஹைப்பர் தைராய்டிசம்க்கு இரெகுலர் ஹார்ட் பீட் பால்பிடேஷன் லாஸ் இருக்கலாம் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தா போதும் சிம்பிள் பிளட் டெஸ்ட்டில் இந்த ஹார்மோன் லெவலாக சேர் பிரச்சனை நம்ம இருக்கா இல்லையான்றத ரூல் அவுட் பண்ணிடலாம் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெடிசன்ஸ் எடுத்தா ஈஸிலி ட்ரீட்டபிள் காஸ் இது ஸோ அதனால மெடிசன் எடுத்து எடுக்கிறது வந்து ரெகுலரா ஏர்லி மார்னிங் ஆன்டி ஸ்டமக்ல ஹைப்போ தைராய்டிசம்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும் ஹைப்பர் தைராய்டிசம்க்கு ஆன்டி தைராய்ட் மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும் அண்ட் இது ஈஸிலி ட்ரீட்டபிள் காஸ் இதுக்காக என்னலாம் அவாய்ட் பண்ணனும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கேபேஜ் காலிஃப்ளவர் இந்த மாதிரி ரெண்டு வெஜிடபிள்ஸ் அவாய்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் வெயிட் கெயின் இருக்கிற